இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். எது அரியது? நிறைய பேர் சொல்லுவாங்க, சாப்பாடு தாங்க. சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா அப்படின்னு கேட்டா சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விவேக சிந்தாமணி என்ன சொல்லுது அப்படின்னா, புத்தகம் எழுதுவது அரிது அப்படின்னு சொல்லுது. புத்தகம் எழுதுறது மட்டும் அரியது இல்ல, அதை தொடர்ந்து நான்கு வகையான அரியதை அது சுட்டி காட்டுது. அந்த நூலை பலரும் அறியும்படி வாசிப்பது அரிது. அப்படி வாசிப்பவர் அதை விரும்பி மனப்பாடம் செய்வது அரியதான். அதில் உள்ள நல்ல பயன்களை சிந்தித்து அப்படியே நடந்து கொள்வது அரியதான். அப்படி அறிவதோடு மட்டும் அல்லாமல் அதன்படியே வாழ்ந்து காட்டுவதும் அரியதான். எழுதரிது முன்னம் எழுதிய பின்னத்தை பழுதற வாசிப்பது பண்பா, முழுதும் அதை கற்பரிது நற்பயனை காண்பரிது, கண்டக்கால் நிற்பரிது காணன் நிலை. ஆம் அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய வாழ்வியலை எழுத்தாக, அதாவது நூலாக வடியுங்கள். புத்தகமாக எழுதுவதோடு மட்டும் அல்லாமல் அதை முழுவதுமாக வாசியுங்கள். பிறகு அதனை மனனம் செய்யுங்கள். அதிலுள்ள நல்லவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த நல்லவற்றின்படியே உங்களுடைய வாழ்வியலை வாழ்ந்து காட்டுங்கள். இதுவே அரிது அரிது. நன்றி, வணக்கம்.